உலகத்தில் இருந்து ரட்சிக்கப்பட்டு வந்த கிறிஸ்தவர்கள், இப்போ உப்பளத்திலே வந்து போடப்பட்ட நீங்கள் உங்களை நீங்கள் காத்துக்கொள்வதற்கு மூன்றே மூன்று முக்கியமான வழிகள் இருக்குன்னு அதை சொல்லிவிட்டு நான் முடிக்கிறேன். முதலாவது, நீங்கள் ஜெபிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலே ஜெபம் வேண்டும். ஜெபம் என்பது மனப்பாடம் செய்து சொல்லுவது ஒன்றல்ல. ஜெபம் என்பது மற்றவர்கள் எழுதி நீங்கள் வாசிப்பது அல்ல. ஜெபம் என்பது நீங்கள் உங்கள் ஆண்டவரோடு பேசுவது. ஆகவே சபையிலே வைத்து ஜெபம் பண்ணுவது மாத்திரமல்ல, உங்கள் வீடுகளிலே குடும்பமாய் சேர்ந்து ஆண்டவரோடு பேச வேண்டும். தனிப்பட்ட ரீதியாக நீங்கள் ஆண்டவரோடு பேச வேண்டும். நீங்கள் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க வேண்டும். ரெண்டாவது, சரி, பிரைஸ் the Lord. ரெண்டாவது, வேதம் வாசிக்க வேண்டும். வேதத்திலே பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்று இருக்கிறது. இந்த இரண்டையும் நீங்கள் வாசிக்க வேண்டும். மூன்றாவது, சபைக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கண்டிப்பாக நீங்கள் வர வேண்டும். சபைக்கு கட்டாயம் வர வேண்டும். ஆராதனையிலே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கலந்து கொள்ள வேண்டும். சரியா? இந்த மூன்றும் எதைக்கு உட்படுவேன் தெரியுமா? நான் சொன்னேனே, நான் இங்கிலாந்திலிருந்து வந்து இலங்கையில எப்படி pastor சொன்னார், நான் எப்படி ஊழியத்தை தொடங்கினேன்? நாம் ஆட்டோ ஓட்டி. ஆட்டோவுக்கு எத்தனை சில்லு? சரியா? ஆட்டோவிலே அந்த மூன்று சில்லில் ஒன்று பழுதாகிவிட்டால் ஆட்டோ போக முடியுமா? ஆட்டோ ஆட்டம் காணும். சரியா? ஆட்டோ ஓட்டையாய் உடைந்து நிற்கும். அதுபோல கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஆட்டோ போல. எவ்வளவு நல்ல என்ஜின் இருந்தாலும், எவ்வளவு நல்ல பாடி இருந்தாலும், எவ்வளவு அழகாக பெயிண்ட் போட்டு அந்த ஸ்பீக்கர்லாம் போட்டிருப்பான். நம்ம ஊர்ல ஆட்டோ இருந்த வாக்கில் நிம்மதியா இருப்போம். திடீர்னு என்னடா என்னடா பார்த்தா ஒரு ஆட்டோ போகுது, பெரிய ஸ்பீக்கர் போட்டு. இப்படியெல்லாம் இருந்தும் it's my ஸ்டைல்னு அடிச்சிருப்பான், ஆஃப் ரோடு எக்ஸ்பிரஸ் அடிச்சிருப்பான், ஸ்டிக்கர் எல்லாம் ஒட்டி அழகழகான கண்ணாடி எல்லாம் போட்டு உயர்ந்த சீட் போட்டு நல்ல பின்னால சைலன்சர்லாம் போட்டு இப்படி ஏற்றி விட்டு சும்மா அழகான பெயிண்ட் அடிச்சு வச்சிருந்தாலும் மூணு சில்லில் ஒன்று அப்செட்டாக இருந்தாலும் அப்படியே ரோட்டில் நிற்கும். அது ஸ்டைலோட திபிங் ஜிபிங் ஜிபிங் ஜிபிங்னு அங்கனையே நிற்கும். ஆட்டோவுக்கு அழகு அது போக வேண்டும், அப்படித்தானே? ஆட்டோ ஒரு அழகு பொருள் அல்ல, அது ஒரு வாகனம். அதில் ஏறி அமர்ந்தால் அது நம்மை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், எப்படியாவது போய் போ. அது போல கிறிஸ்தவன் என்பவன் ஒரு இடத்துல இருந்தாலும் அவன் வளர வேண்டும். வளருவதற்கு இந்த மூன்றும் சரிசமமாக இருக்க வேண்டும். ஜெபம், வேத வாசிப்பு, சபை. இந்த மூன்று சில்லும் ஒழுங்காக ஓடாவிட்டால் என்ன அபிஷேகம், என்ன ஆசீர்வாதம், என்ன பெரிய கொம்பனாக கொம்பியாக இருந்தாலும் பிரயோஜனம் கிடையாது. சரியா?